ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து நேற்று வீடியோட கண்டினியூ தாங்க. அதாவது part3 தாங்க திருவிழாவோட வீடியோ. ஸோ பாருங்கள், நம்ம வெளிநாட்டில் இருந்துட்டு நிறைய பேர் திருவிழாவுக்கு வரல. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வீடியோ போகும், நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் இது பயனுள்ள தகவலாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பார்த்து பயனடைங்க. கண்டிப்பாக பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பக்கத்தில் அவங்க அப்பாவுக்கு சித்தி, அவங்க பொண்ணுக்கு குழந்த பிறந்தது, அவங்களுடைய மேரேஜ் வீடியோலாம் போட்டிருப்பேன். ஸோ பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு பாப்பா பிறந்திருந்தது, அந்த பாப்பாவையும் பார்க்க வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்க்கலாம்.
கூட்டமாக இருக்க சந்திரன் கொஞ்சம் பொறுத்து போடுவீங்களா?
ஆ.
முத்தா கொடுங்க, முத்தா கொடுங்க. ஐயோ பாசத்தை பாரு. ஐயோ
ஏ.
அத்தை அக்கா அத்தை மைனி மைனி.
இல்ல இல்ல, ஒண்ணும் பண்ணல.
மைனி அண்ணி அண்ணி.
சோறுடி சோறுடி சோறுடி.
அமுக்கி அள வச்சுறாங்க பாவம்.
அத்தை அத்தை எங்க இருக்காங்க?
பட்டுக்கிட்டி. இருமா இருமா இருமா. ஐயோ இருமா இருமா.
ஐயோ அப்பவே இருக்காங்க.
பட்டு குட்டினா இவ்வளோண்டு தாங்க சார் இருக்கும்.
இருமா இருமா. அதுதான் அவ்வளோ தான் இருந்தது. என்ன பெருசாவா இருக்குது, சத்தால தான் இருக்குது.
கோகு.
சொல்லு வருது, நல்லா வாயாடுவாரு, நல்லா வாயாடுவாங்க. அதெல்லாம் குடிக்க கூடாதுமா. ஆறு பட்டு அக்கா பாரு, அக்கா பாரு.
அண்ணா அக்கட
அக்கா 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 அக்கா. உங்ககிட்ட காமிக்கணுமா? சில்பாத்த மாதிரி, சில்பாத்த மாதிரியே இருக்கான் பாத்தியா?
எங்க தொட யாரு சாத்தாங்க.
ஆறுடி. பேர் என்ன சில்பா?
பெஸ்வின்.
ஆண்டோ பெஸ்ட்
மாமா பேரே வச்சாச்சு.
பெஸ்வினா பெஸ்கியா?
பெஸ்வின்.
பெஸ்ட்.
பெஸ்வின்.
ஆண்டோ பெஸ்வின். ரியா ரியா ரியா.
ஐயா அக்கா கிட்ட கம்முன்னு இருக்காமா, அக்கா கிட்ட கம்முன்னு இருக்காமா தங்க புள்ள.
6 மாசம்.
உங்க டாடி எங்க?
டேடி என்ன உள்ள இருக்காரு.
தர சொல்லணுமா?
உள்ள உள்ள வாங்க. அது உள்ள உட்கார வைக்கணும் கீழே கீழே.
நல்லா வாயாடும், நல்லா வாயாடும்.
இங்க விடுங்க.
அபு ரியா இங்க வா.
இங்க வா ரியா ரியா முடியா. பிள்ளை பிள்ளை பிள்ளையா பிள்ளைக்கு
வாங்குங்க வாங்குங்க.
ரியா ஓடுமா ஓடுமா ரியா. விடு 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 விடு. அழுறோம் அழுறோம். ஆ இப்போ உள்ள போ, பக்கத்தில் உட்காந்துக்க போ.
விட மாட்டேன். குழந்தைங்க தான்.
ஆ.
நீங்களே வச்சுக்கோங்க ரெண்டு பேரும். வச்சுக்கோ வச்சுக்கோ. ஆ ஆச்சி ஆச்சி நீ வச்சுக்கோமா. என்ன
மாடியில மாடியில.
ஏம்மா.
ஐயோ மைனி மைனி அண்ணி அண்ணி.
அத்தை அத்தை ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. புள்ள
ஆ சரி சரி சரி. என்ன பாரு
பத்தியா உங்க அம்மாக்கு பாசத்தை பத்தியா? இப்பதான் தாய் பாசம் தெரியுது அம்மாக்கு. இப்பதான் தாய் துடிக்குது பாசம்.
அச்சோ அச்சோ.
அப்புறம் அங்கேருந்து பார்த்துட்டு நம்ம ஷாப்பிங் பண்ண வந்துட்டோம். குழந்தைங்களுக்கு திங்ஸ்லாம் வாங்க. இங்கே திருவிழாவில் கடை போட்டிருப்பாங்க, அந்த கடையில் தான் நிற்கிறோம்.
ரியா வாங்க.
அவ வேணுமா?
160 ரூபாய் ரெண்டு தரம்.
வாங்க வாங்க.
160 ரூபாய் மூன்று தரம்.
இது வாங்கிக்கிறியா? சரி, இது ஒண்ணு.
ம்.
என்னாச்சு?
ம் நல்லாயிருக்கும்.
சோளம்.
அவ இந்த பால் கேட்டா பாத்துக்கோங்க.
வாங்க.
100 ரூபா.
ஆ.
ரெட்டு.
வானாடா.
அதுக்கு இந்த மாதிரி பிளாக்ஸே வாங்கணும், நல்லா இருக்கும் இந்த மாதிரி.
அதெல்லாம் வேஸ்ட் பாப்பா.
அடுத்த தென்னங்கன்று 100 ரூபாய்.
அத்தைக்கு பசிக்குதுன்றாங்க.
ஒண்ணு.
மாமா.
மணி 10:30 ஆயிட்டு.
ஆ ஆ.
எடுங்க டக்கு டக்குன்னு.
அடுத்த தென்னங்கன்று 100 ரூபாய்.
இதுமா, இதுவும் இதுவும் எவ்வளோ மாமா? இது ரெண்டும்
120 ரூபாய்.
கொடுமா.
கொடுமா.
120 ரூபாய்.
அது கொஞ்ச நேரத்துல சிக்காக்கிடுவாங்க.
எடுத்ததெல்லாம் கொடுங்க. நைல் பால்.
120 ரூபாய்.
அதெல்லாம் எடுக்கல. அது இல்லம்மா, அது வேஸ்ட்.
120 ரூபாய்.
வேஸ்ட். ஆமா.
நல்ல உயரமான தென்னங்கன்று 120 ரூபாய்.
இது என்னம்மா? அப்படியா?
120 ரூபாய். 120 ரூபாய்.
எதுமா?
120 ரூபாய்.
ஃபோன் வாங்கிட்டா அந்த பாபி கேர்ள் ஃபோன்.
120 ரூபாய் ஒரு தரம்.
அந்த ஃபோன் கேட்குறா.
120 ரூபாய் ரெண்டு தரம்.
தாத்தா, அந்த ஃபோன்.
120 ரூபாய் மூன்று தரம்.
ஃபோன் வேணுமா? ஃப்ரூட்ஸ் வேணுமா? ஏதாவது ஒண்ணுதான். ஏதாவது ஒண்ணுதான்.
இது மட்டும்.
அது மட்டும் எடுத்துக்கிறியா? சும்மா எல்லாத்துலயும் போட்டு துட்டு வேஸ்ட் பண்ண முடியாது. வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கு எந்த பாப்பா வளையல்? இந்த வளையல் எங்க? இந்த வளையல நல்லா இருக்கும்.
அடுத்த தென்னங்கன்று 100 ரூபாய்.
ஏ, எடுத்தோன்னே உடச்சிட்டா.
100 ரூபாய்.
சரி மாமா, இது மட்டும் கணக்கு.
இரு இரு இரு.
ரூபாய்.
வேலை செய்தாங்க.
தெரில, வேலை செய்யும்.
வேற கலர்.
பிடிச்சி இழுத்துட்டா. இதை போடு நிஷா.
சவுண்ட் இல்லைல்ல.
தெரில, சவுண்ட் வரலன்னா இழுத்துட்டா இதை.
இல்ல, அது லைட்டு தான்.
அடுத்த தென்னங்கன்று 100 ரூபாய்.
பேட்டரி போடலையோ?
இது வேணா வாங்கிக்கிறியா? இந்த மாதிரி இதுன்னு வாங்கிக்கிறியா?
இந்தா இந்தா.
இந்த கன்று 100 ரூபாய்.
லைட்டு தானே.
எடுத்துட்டியாம்மா?
100 ரூபாய்.
மாமா, இது மட்டும் பில் போட்டுருங்க. இது எவ்வளோ? 200 ரூபாய் போடுங்க. இது
100 ரூபாய்.
இந்த அந்த ஃபோன் மட்டும். இது வேண்டாமா?
110 ரூபாய். 110 ரூபாய். 110 ரூபாய்.
ஃபோன் எவ்வளோ மாமா?
தென்னங்கன்று 110 ரூபாய். 110 ரூபாய்.
அப்புறம் அங்கே பேங்கிள்ஸு, பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் வாங்கிட்டு அங்கேருந்து ஸ்கிப் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அசனம் நடந்துகிட்ருக்கு, சாப்பிட வந்துட்டோம்.
ஆ, யார்? உன்னை குரூப்பில் எடுத்து போடணும்டா.
அக்காவுக்கு யூடியூப்ல கண்டென்ட் கிடைக்கலையா?
எடுத்து போடுங்க.
கறி வைக்கலன்னு வருத்தமா?
கறி வைக்கிறேன் இன்னைக்கு, அவியல் கூட்டு.
இது என்ன ஒரு சட்டி வாங்கி வச்சிருக்க?
இது உங்க யாருக்கு? எங்க அம்மா சித்தி.
சித்திக்கா?
அப்பா அப்பா, அது உங்க ஃப்ரெண்டா?
என்ன பாப்பா?
உங்க ஃப்ரெண்டா?
அப்பா ஃப்ரெண்டு கிடையாது, ஆனால் இப்போ ஃப்ரெண்டு.
போடுங்க இங்க.
அப்புறம் எல்லாரோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு நைட் ஆகிடுச்சு, போய் தூங்கிட்டோம். தூங்கிட்டு மறுநாள் வீடை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோங்க. அப்பா பொண்ணு எல்லாருமே. வீட்டை சுற்றி ஒரே பில்லுங்க. வந்ததுலேருந்து ஒரே சாப்பாடு தீனி ஆகிடுச்சா, போய் போய் சாப்பிட்டுட்டு வரவே நேரம் கரெக்டாக இருந்தது. வீடை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். உள்ளே மட்டும் நான் பண்ணிட்டேன், வெளியே வந்து அவங்க அப்பாவோட வேலை அது. ஸோ அவங்க அப்பா அதனால் வீட்டில் இருக்கிற எதிர்க்க இருக்கிற எல்லாம் புல்லு மரத்தை எல்லாம் பிடுங்கி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து நம்ம வீட்டை சுற்றி அவுட்டர் ஃபுல்லாங்க. பாருங்கள், எல்லோரும் தூக்க களைப்போடு இருக்காங்க. லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது, வெறும் சாப்பிட்ற வேலை, க்ளீனிங் வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக எழுந்திரிச்சோம். துணியெல்லாம் இனி தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கொடி கயிறுலாம் கட்டுங்கன்னேன். கொடி கயிறுலாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ இயர்லி ஒன்ஸ் போகிறனால இப்படி தான் இருக்கும் நம்ம வீட்டை சுற்றி. பழைய வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே கிளியராக இருக்கும். அங்கேயும் இயர்லி ஒன்ஸ் போகும்போது ரொம்ப குப்பையாக இருக்கும். அதை விட இது பரவாயில்ல, பெட்டர். ஆனால் இருந்தாலும் பழைய வீடு அளவுக்கு சந்தோஷம் இங்கே எனக்கு கிடைக்கல. இருந்தாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக அனுபவிக்கணும்ல. ஆனால் இதுவும் ஒரு நிறைவாக தான் இருந்தது தனியாக. பாருங்கள், இதுதான் வீடுங்க. இப்படி தான் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டு வந்திருந்தோம். பின்னாடி பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூமுக்கு பின்னாடி ஒரு விண்டோ வச்சுருக்கோம். அந்த விண்டோவிலேருந்து யாரோ ஏறி உடைக்க பார்த்துருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக தட்டி குப்பையாக கிடந்தது. என்னன்னு பார்த்தோன்னா யாரோ திருடன் வந்திருக்கான். நம்ம வீட்டுக்குள்ளே என்ன இருக்கும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. பாவம் வந்திருந்தாலும் ஏமாந்து தான் போயிருக்கணும். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே பூசலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அதுக்கும் டைம் இல்லை. சரி இருந்தாலும் பரவாயில்ல. இது பக்கத்து வீடு. அங்கே நிறைய கார்டனாக தாங்க இருக்கும். பப்பாளி மரம், சப்போட்டா மரம், அந்த மாதிரி தென்னை மரம் அப்படின்ட்டு இது போல் தான் நம்ம வீட்டிலே இருந்தது. ஸோ அது இப்போ இல்லை. இதை சுற்றி காம்பவுண்ட் போட்டோன்னா நம்மளும் இங்கே வைக்கலாம். இது எல்லாமே நம்ம பிளேஸ் தான். எல்லாமே பில்லு முளைஞ்சி கிடக்கு பாருங்கள். பார்க்கவே ஒரு எவ்வளோ இனிமையாக இருக்குது காலையில் இந்த பச்சை பசேல்னு பார்க்கும் பொழுது. பட்டாம்பூச்சி அது இதுன்னு சொல்லிட்டு கண்ணுக்கு குளுமையாக இருந்தது. கண்ணுக்கு எட்டின தூரம் எல்லாமே பச்சை பசேல்னு தான் இருக்கும். என்ன இந்த வருஷம் மழை இல்லை. மழை இருந்துச்சுன்னா குளம்லாம் நிரம்பி இன்னும் குளத்துலலாம் குளிக்கிற வீடியோலாம் பார்த்துருக்கலாம். அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லோரும் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம் மறுபடியும் சாப்பிட.
மீ ஃபோன் வேற வாங்கியாச்சு. பெரிய ஆள் ஆயிட்டாங்க ரியா பாப்பா. ஆச்சிலாம் வராங்க சர்ச்சில் இருந்து.
நான் இது வரைக்கும் வெளியே தான் காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். நல்ல ட்ராயிங் மாதிரி நல்லா பார்க்க நேச்சுரலாக இருக்கும். எவ்வளோ பெரிய சர்ச் தான் இது. உள்ளே தான் ஏகப்பட்ட கூட்டம் வந்து உட்காந்துட்ருப்பாங்க அன்னைக்கு ப்ரேயர் அன்னைக்கு. நான் இதுக்குள்ளே கூட வரமாட்டேங்க. இது இப்போ வீடியோ கூட நான் இன்னொரு பிள்ளைகிட்ட கொடுத்து தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு சிலை வழிபாடுக்கு சம்மந்தமே இல்லை. தவறுன்னு தெரிஞ்சால் அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே தூரமாக தான் இருக்கிறது. இருந்தாலும் இதை குற்றப்படுத்திலாம் சொல்லலை. ஆதி காலத்துலேருந்து அது பண்ணிகிட்ருக்காங்க. அதை அவங்க நேச்சுரல் அப்படியே பயன்படுத்துகிறாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. யார் யாருக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போகிறாங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.